ஹலோ மக்களே, இந்திய cricket அணியோட நம்பிக்கை நட்சத்திரங்களான rohit sharmaவும் virat kohliயும் டெஸ்ட் போட்டிகளில் அடுத்தடுத்து தன்னோட ஓய்வை அறிவிச்சிருக்காங்க. கடந்த நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய தொடர்களில் இந்தியா அடுத்தடுத்து படுதோல்வியை சந்திச்சாங்க. அந்த தோல்விக்கு முக்கிய காரணம் rohit sharmaவும் virat kohliயும் தானு பல விமர்சனங்கள் எழுந்தது. இருந்தாலும் 2025 சாம்பியன்ஸ் டிராஃபி கோப்பையை 12 வருஷம் கழிச்சு இந்தியா வெல்ல அவங்க முக்கிய காரணமாக இருந்தாங்க. அதன் காரணமாக அவங்க தொடர்ந்து டெஸ்ட் cricket இல் இன்னும் கொஞ்ச காலம் விளையாடுவாங்கன்னு எல்லாரும் நம்பினாங்க. ஆனால் டெஸ்ட் cricket இல் மோசமான ஃபார்மில் இருக்கிற அவங்க அடுத்த இங்கிலாந்து தொடரில் கழட்டி விட பிசிசிஐ முடிவெடுத்துச்சு. அதற்கு முன்னாடியே அவங்களே தன்னோட ஓய்வை அறிவிச்சிருக்கிறது ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ரவீந்திர JADEJA வெளியிட்ட இன்ஸ்டாகிராம் பதிவு அவரும் ஓய்வு பெற போறாரோன்னு அச்சத்தை ஏற்படுத்துது. அந்த படத்துல இந்திய டெஸ்ட் அணியோட ஜெர்சியை அணிஞ்சிருக்க JADEJA தமிழகத்தை சேர்ந்த பாரம்பரியமான பட்டு துண்டை தோல்ல போட்டிருந்தாரு. அதோட நெத்தியில வெள்ளை பொட்டு வச்சு அவர் மீசையை முறுக்குன மாதிரி இன்ஸ்டா பதிவு போட்டிருந்தாரு. JADEJA பாரம்பரிய உடையில இருக்கிற புகைப்படத்தை சிஎஸ்கே வெளியிட்டாங்க. இந்த படம் ட்விட்டர்ல தமிழ்ல அழகான தமிழ் மகன்னு மொழிபெயர்க்கப்பட்ட தலைப்போட வெளியிடப்பட்டது. சிஎஸ்கே ரசிகர்கள் ஆல்ரவுண்டரோட பாரம்பரிய அவதாரத்தை விரும்பினாங்க. அவரது ரசிகர்கள் அவருக்கு பெரிய அண்ணான்னு பேர் வச்சாங்க. அந்த பதிவுக்கு கீழே அனைவருடைய வாழ்த்துக்களுக்கும் நன்றிகள், உண்மையாக உங்களுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகிறேன்னு தலைப்பையும் JADEJA எழுதியிருந்தார். 2024 T20 உலகக்கோப்பை வெற்றியோட virat kohli, rohit sharma ரெண்டு பேரும் ஓய்வு பெற போறதா அறிவிச்சாங்க. அடுத்த சில மணி நேரத்துல தாமும் ஓய்வு பெற போறதா ரவீந்திர JADEJA அறிவிச்சிருந்தாரு. அதே போல இப்ப virat kohli, rohit sharma வரிசையில ரவீந்திர JADEJAவும் ஓய்வு பெற போறாரோன்னு ரசிகர்கள் அச்சத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. நேற்று முன்தினம் புதிய ஐசிசி டெஸ்ட் தரவரிசை வெளியிடப்பட்டது. அதுல தொடர்ந்து 1151 நாட்களா உலகில் நம்பர் 1 டெஸ்ட் ஆல்ரவுண்டர் இடத்தை பிடித்து ரவீந்திர JADEJA சாதனை செஞ்சிருக்காரு. இதன் வாயிலா ஐசிசி நம்பர் 1 டெஸ்ட் ஆல்ரவுண்டர் இடத்துல அதிக நாட்கள் இருந்த வீரர் அப்படிங்கிற உலக சாதனையை JADEJA படைச்சிருக்காரு. இதற்கு நிறைய ரசிகர்கள் சமூக வலைதளத்துல வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அதற்கு நன்றி தெரிவிக்கிற வகையில தான் ரவீந்திர JADEJA இப்படி இன்ஸ்டா பதிவு போட்டிருக்காருன்னு எதிர்பார்க்கப்படுது. மொத்தத்துல இந்திய அணியில virat kohli, Rahane, Rohit, Pujara, Ashwin ஆகியோர் ஓய்வு பெற்ற நிலையில JADEJA மட்டும் பழைய வீரரா இன்னும் விளையாடுறது குறிப்பிடத்தக்கது. நன்றி.